வணக்கம். ஆகாஷவாணி செய்திகள் வாசிப்பவர் மணி துரைசாமி. தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பு சட்டம் எல்லா காலகட்டங்களிலும் நாட்டை வழிநடத்தும் ஒளிவிளக்காக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள ராணுவ பயிற்சி நிலையங்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று பார்வையிடுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் பங்கேற்க வருமாறு அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தென்கொரியாவில் நேரிட்ட விமான விபத்தில் தொன்னூற்று ஆறு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சூர்மா அணியை தமிழக அணி எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். அரசியல் அமைப்பு சட்டம் எல்லா காலகட்டங்களிலும் நாட்டை வழிநடத்தும் ஒளிவிளக்காக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அகில இந்திய வானொலியில் இன்று ஒலிபரப்பான மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சியில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, நமது அரசியலமைப்புச் சட்ட பிதாமகர்கள் நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கும் அரசியல் சட்டம் காலத்தின் அனைத்து காலகட்டங்களிலும் வெற்றிகரமாக வழிகாட்டியிருக்கிறது. அரசியல் சட்டமானது நம் அனைவருக்கும் பாதை துலக்கும் ஒளிவிளக்காய், வழிகாட்டியாய் விளங்குகிறது. பாரத நாட்டின் அரசியல் சட்டம் காரணமாகவே இன்றிருக்கும் இடத்தில் நான் இருக்கிறேன், உங்களோடு உரையாடிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆண்டும் நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியன்று அரசியல் சட்ட தினம் தொடங்கி ஓராண்டு காலம் வரை நடைபெறக்கூடிய செயல்பாடுகள் தொடங்கப்பட்டிருக்கின்றன.
மக்களை அரசியல் சட்ட மரபோடு இணைக்கும் வகையில் constitution seventy five dot com என்ற பெயரில் இணையதளம் உருவாக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, தேசத்தின் குடிமக்களை அரசியல் சட்டத்தின் மரபோடு இணைக்க வேண்டி constitution seventy five dot com என்ற பெயரில் ஒரு சிறப்பான இணையதளம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டத்தின் முன்மொழிவினை வாசிக்கும் வகையில் உங்களுடைய காணொளியை இதிலே தரவேற்றம் செய்யலாம். பல்வேறு மொழிகளில் அரசியல் சட்டத்தை வாசிக்கலாம். அரசியல் சட்டம் தொடர்பான வினாக்களை எழுப்பலாம். மனதின் குரலின் நேயர்கள் தொடங்கி பள்ளிகளில் படிக்கும் குழந்தைகள், கல்லூரி படிப்பு படிக்கும் இளைஞர்கள் ஆகியோரிடம் நான் விடுக்கும் வேண்டுகோள், இந்த இணையதளத்தை அணுகுங்கள், இதோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்பதே.
உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி தொடங்கும் மகா கும்பமேளா நாட்டின் பன்முகத்தன்மைக்கான சான்றாக விளங்கும் என்று திரு நரேந்திர மோடி கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, மகா கும்பமேளாவின் விசேஷம் இதன் விசாலத்தன்மை மட்டுமல்ல, மாறாக இதன் சிறப்பே இதன் பன்முகத்தன்மையில்தான் அடங்கியிருக்கிறது. வேற்றுமையில் ஒற்றுமையின் இந்த காட்சியை உலகில் வேறு எங்குமே காண இயலாது. ஆகையால் தான் நமது கும்பமேளா என்பது ஒற்றுமையின் மகா கும்பமேளாவாகவும் திகழ்கிறது. இந்த முறை வரும் மகா கும்பமேளாவும் கூட ஒற்றுமையின் மகா கும்பமேளாவின் மந்திரத்திற்கு சக்தியூட்டும். நாம் கும்பமேளாவில் பங்கேற்று திரும்பும் போது ஒற்றுமையின் இந்த உறுதிப்பாட்டை மனதில் ஏந்தி வீடு வருவோம். சமுதாயத்தில் பிரிவினை மற்றும் வெறுப்புணர்வுக்கு முடிவுகட்டும் உறுதிப்பாட்டையும் ஏற்போம்.
நாட்டில் ஒற்றுமை மலரட்டும் என்ற செய்தியை மகா கும்பமேளா வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்த கும்பமேளாவில் செயற்கை நுண்ணறிவு சாட் பாட் தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட இருப்பதாகவும் இதன் மூலமாக பதினோரு மொழிகளில் தகவல்களை பெற முடியும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். அடுத்த ஆண்டு இந்தியாவில் நடைபெறவுள்ள உலக வேவ்ஸ் உச்சி மாநாடு நமது நாட்டின் முன்னேற்றத்தில் முக்கிய முன்னெடுப்பாக அமையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, அடுத்த ஆண்டு நமது தேசத்தில் முதன்முறையாக உலக ஒலி ஒளி கேளிக்கை உச்சி மாநாடு, அதாவது வேவ்ஸ் உச்சி மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த உச்சி மாநாடு பாரத நாடு உலகம் தழுவிய உள்ளடக்க உருவாக்க மையமாக ஆகும் திசையில் ஒரு மகத்துவம் வாய்ந்த அடியெடுப்பாகும். நாம் ஐந்து டிரில்லியன் டாலர் பொருளாதாரம் என்ற திசையை நோக்கி முன்னேறும் வேளையில் நமது படைப்பாற்றல் பொருளாதாரமும் ஒரு புதிய ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கிறது.
இந்த உச்சி மாநாட்டில் இளையோரும் படைப்பாற்றல் துறையைச் சேர்ந்தவர்களும் அதிக அளவில் பங்கு பெற வேண்டும் என்று திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டார். பராகுவே நாட்டைச் சேர்ந்த திருமதி எரிகா ஹியூபர் ஆயுர்வேத மருத்துவ ஆலோசனைகளை வழங்கி வரும் தகவல் தமக்கு வியப்பளிப்பதாக பிரதமர் கூறினார். பொறியியல் பயின்ற அவர் ஆயுர்வேத மருத்துவக் கல்வியில் நாட்டம் கொண்டு பின்னர் அதில் வல்லுநராக உயர்ந்திருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். கடந்த மாதம் ஃபிஜி நாட்டில் மத்திய அரசின் உதவியோடு தமிழ் பயிற்றுவிக்கும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டதாக பிரதமர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों,
எனதருமை நாட்டுமக்களே, கடந்த மாத இறுதியில் ஃபிஜியில் பாரத அரசின் உதவியோடு தமிழ் பயில்விக்கும் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. கடந்த எண்பது ஆண்டுகளில் ஃபிஜியில் தமிழில் பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் தமிழ் பயிற்றுவிப்பது என்பது இதுவே முதல் முறை. இன்று ஃபிஜியின் மாணவர்கள் தமிழ் மொழியையும் சம்ஸ்கிருதத்தையும் கற்றுக்கொள்ள நிறைய ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பது எனக்கு உவப்பைத் தருகிறது.
நமது நாட்டு மக்கள் உடற்பயிற்சியில் அதிக ஆர்வம் காட்ட வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அனைத்து வயதினரிடமும் உடற்பயிற்சியை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக பிரதமர் கூறினார்.
मेरे प्यारे देशवासियों।
எனதருமை நாட்டுமக்களே, குளிர்காலத்தில் நாடெங்கிலும் விளையாட்டு மற்றும் உடலுறுதி தொடர்பாக பல செயல்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. மக்கள் உடலுறுதியை தங்களுடைய தினசரி வாடிக்கையாக்கி வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சியை அளிக்கிறது. கஷ்மீரில் பனிச்சறுக்கு முதல் குஜராத்தில் காற்றாடி விடுதல் வரை அனைத்து இடங்களிலும் விளையாட்டுகளின் உற்சாகத்தைக் காண முடிகிறது. ஹேஷ்டேக் சண்டே ஆன் சைக்கிள் மற்றும் ஹேஷ்டேக் சைக்கிளிங் டியூஸ்டே போன்ற இயக்கங்கள் சைக்கிள் விடுதலுக்கு ஊக்கமளித்து வருகின்றன. இது நமது தேசத்தில் ஏற்பட்டு வரும் மாற்றங்கள் மற்றும் இளைய நண்பர்களின் உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அடையாளப்படுத்துகிறது.
பிரதமர் ஆற்றிய இந்த உரையின் முழு தமிழாக்கம் சென்னை அகில இந்திய வானொலியில் இன்றிரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள மூன்று ராணுவ பயிற்சி நிலையங்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று பார்வையிடுகிறார். இந்த பயணத்தின்போது ராணுவத்தினரோடு கலந்துரையாட இருப்பதை தாம் ஆவலோடு எதிர்நோக்கியிருப்பதாக அவர் தமது சமூக வலைதள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நீதி கிடைக்கும் வகையில் பிஜேபி தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை கோயம்பேட்டில் செய்தியாளர்களிடையே பேசிய அவர், இந்த விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கை சமூக வலைதளங்களில் வெளியானது தமிழக அரசின் கவனக்குறைவை வெளிக்காட்டுவதாக தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் பங்கேற்க வருமாறு அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். இதனையொட்டி புதுதில்லியில் முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த், பிஜேபி தலைவர் திரு ஜே பி நட்டா, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரை யோகி ஆதித்யநாத் நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தார். தென்கொரியாவில் நேரிட்ட விமான விபத்தில் தொன்னூற்றாறு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அங்குள்ள முவான் விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது இந்த பயணியர் விமானம் விபத்துக்குள்ளானதாகவும் இதில் ஆறு பணியாளர்கள் உட்பட நூற்றி எண்பத்தோரு பேர் பயணித்ததாகவும் அந்நாட்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு நடவடிக்கைகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை, ராணுவம் மற்றும் கடற்படையைச் சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் இந்த பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாகவும் அந்நாட்டு அரசு கூறியுள்ளது. இந்த நிலையில் தென்கொரியாவில் தற்காலிக அதிபர் மற்றும் பிரதமராக செயல்பட்டு வரும் திரு சாய் சாங் மாக் விபத்து ஏற்பட்ட இடத்திற்கு சென்று பார்வையிட்டார். தற்போதைய நிலைமையை அதிகாரிகளிடம் கேட்டறிந்த அவர் மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்துமாறு வலியுறுத்தினார். இந்த விபத்தில் சிக்கியவர்களில் இதுவரை ஒரு பணியாளரும் ஒரு பயணியும் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். அனைத்து புதிய ஸ்மார்ட் போன்கள், டேப்லெட்கள், கேமராக்களுக்கு ஒரேவிதமான சார்ஜரை பயன்படுத்த வேண்டும் என்ற விதி நேற்று முதல் அமலுக்கு வந்திருப்பதாகவும் அனைத்து நிறுவனங்களும் இதனை பின்பற்ற வேண்டும் என்றும் ஐரோப்பிய யூனியன் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஐரோப்பிய யூனியன் நாடாளுமன்றம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் மேலே குறிப்பிடப்பட்ட அனைத்து மின்னணு சாதனங்களும் யுஎஸ்பி சி வகை சார்ஜரை கொண்டிருக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சூர்மா அணியை தமிழக அணி எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு மணி எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மற்றொரு ஆட்டத்தில் ஹைதராபாத், பெங்கால் அணிகள் மோதுகின்றன. பதினெட்டாவது சிஇசி ஐஸ் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி லடாக்கில் உள்ள லே நகரில் இன்று தொடங்கியது. இதில் ஆறு மகளிர் அணிகள் உட்பட பதினாறு அணிகள் பங்கேற்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசியல் அமைப்பு சட்டம் எல்லா காலகட்டங்களிலும் நாட்டை வழிநடத்தும் ஒளிவிளக்காக திகழ்வதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள ராணுவ பயிற்சி நிலையங்களை பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இன்று பார்வையிடுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறும் மகா கும்பமேளாவில் பங்கேற்க வருமாறு அம்மாநில முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் முக்கிய தலைவர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். தென் கொரியாவில் நேரிட்ட விமான விபத்தில் தொன்னூற்றாறு பேர் உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் சூர்மா அணியை தமிழக அணி எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.